டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்ட ஐநூற்று எண்பத்தி மூன்று நோயாளிகள் நீர்கொழும்பு ஆதார வைத்தியசாலையில் தங்கியிருந்து சிகிச்சை பெறுகின்றனர். அத்துடன் நீர்கொழும்பின் பல பகுதிகளில் குப்பைகள் குவிந்து கிடப்பதை இன்று அவதானிக்க முடிந்தது.
நீர்கொழும்பு ஆதார வைத்தியசாலை டெங்கு நோயாளர்களால் நிரம்பியுள்ளமையை அவதானிக்க முடிகின்றது. இன்றைய தினம் மாத்திரம் வைத்தியசாலையில் ஐநூற்று எண்பத்தி மூன்று டெங்கு நோயாளர்கள் தங்கியிருந்து சிகிச்சை பெறுவதுடன் வைத்தியசாலையின் ஒன்பது வார்டுகள் டெங்கு நோயாளர்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ளன. வைத்தியசாலையில் மொத்தமாக தொள்ளாயிரத்தி பதினாறு நோயாளர்கள் சிகிச்சை பெறுவதுடன் அவர்களில் ஐநூற்று எண்பத்தி மூன்று பேர் டெங்கு நோயாளர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. எனினும் வைத்தியசாலையில் முன்னூற்று எழுபத்தொரு கட்டில்களே காணப்படுகின்றன.
வந்து அஞ்சு நாள் ஆகுது. ஒரு கட்டில் ரெண்டு பேர் இருக்கிறோம்.
இதேவேளை நீர்கொழும்பு ஆதார வைத்தியசாலையின் மூன்று வைத்தியர்களும் இருபது தாதியர்களும் டெங்குவினால் பீடிக்கப்பட்டுள்ளதாக வைத்தியசாலையின் பணிப்பாளர் டாக்டர் நிலந்தி பத்திரன தெரிவித்தார். நீர்கொழும்பு வைத்தியசாலையில் போதிய வசதிகள் இன்மையினால் அருகிலுள்ள தேவாலயம் ஒன்றில் ராணுவத்தினர் இலவசமாக இரத்த பரிசோதனை மேற்கொள்கின்றனர். இதேவேளை நீர்கொழும்பில் சில பகுதிகளில் இன்று குப்பைகள் குவிந்து கிடப்பதை காண முடிந்தது. இங்கு குப்பை அகற்றும் நடவடிக்கை உரிய முறையில் இடம்பெறுவதில்லை என பிரதேச மக்கள் குற்றம் சாட்டுகின்றனர்.
காணெல்லாம் சுத்தம் இல்லை, ஒரே குப்பையாக கிடக்கு. அதெல்லாம் துப்புரவுபடுத்த வேணும். இந்த டெங்கு வேலை பெரிய பிரச்சனையாக இருக்கு.
பொது மைதானத்தில் இங்கு குப்பைகளை கொட்டுவதனால் பிரதேசத்திலும் டெங்கு நுளம்பு பருகும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. தெரியாத நபர்களால் இவ்வாறு குப்பைகள் லொரிகள் மூலம், டிராக்டர்கள் மூலம் கொட்டப்பட்டு செல்கின்றன.
ඩෙන්ගු ප්‍රශ්නය උවදුර
வீடுகளில் உள்ள நீரை தூய்மையாக வைத்திருப்பதனூடாக மாத்திரம் இந்த டெங்கு பிரச்சினைக்கு தீர்வை காண முடியாது என நான் எண்ணுகின்றேன். வடிகான் கட்டமைப்புகள் முறையாக காணப்படாதமையின் காரணமாக டெங்கு நுளம்புகள் பெருகுகின்றன. வடிகான்களை சுத்தப்படுத்த முடியாதுள்ளமையாலும் நகரசபைக்கு அதற்கான போதிய நிதி இல்லாமல் போனமையினாலும் கடல் நீரை வடிகான்களுக்குள் செலுத்துமாறு நாம் பரிந்துரைத்துள்ளோம். ஏனெனில் உப்பு காரணமாக டெங்கு நுளம்புகளால் அங்கு இருக்க முடியாது. எனினும் இதற்கான முறையான நடவடிக்கைகள் எடுக்கப்படவில்லை.
විදියක් සැලසිලා නැහැ.